உன் ஏர் அருள் தெய்வம் காணேன் மனத்தும் உரைக்கப்படா பொன்னே, அப்பொன் அற்புத ஒளியே, மலர்ப்பொன் வணங்கும் அன்னே, எம் ஆர் உயிர்க்கு ஓர் உயிரே, ஒற்றி அம் பதிவாழ் மண் ஏரிடம் வளர் மின்னே, வடிவுடை மாணிக்கமே. விளக்கம்: உன்னைப்போல் அழகிய அருள் தரும் தெய்வத்தை நான் எங்கும் கண்டதில்லை. மனதில் கூட வர்ணிக்க முடியாத பொன்னே, அந்த பொன்னில் தோன்றும் அதிசயமான ஒளியே, தாமரையில் உறையும் திருமகளும் வணங்கிப் போற்றும் தாயே, என் உயிர்க்கு உயிராக இருப்பவளே, அழகிய திருவொற்றியூரில் சிவபெருமானின் இடப்பாகத்தில் மின்னல் போல் விளங்கும் மாணிக்கமே. கண்ணே, அக்கண்ணின் மணியே, மணியில் கலந்து ஒளிசெய் விண்ணே, வியன் ஒற்றியூர் அண்ணல் வாமத்தில் வீற்றிருக்கும் பெண்ணே, மலை பெறும் பெண்மணியே, தெய்வப் பெண் அமுதே, மண் நேயம் நீத்தவர் வாழ்வே, வடிவுடை மாணிக்கமே. விளக்கம்: கண்ணே, அந்த கண்களின் மணியே, மணியில் கலந்து ஒளிபாயும் வானமே, பரந்து விரிந்த திருவொற்றியூரின் தலைவன் சிவபெருமானின் இடப்பக்கத்தில் வீற்றிருக்கும் பெண்ணே, மலையரசனின் மகளே, தெய்வப் பெண்ணாகிய அமுதே, உலக ஆசைகளை விட்டவர்களுக்கு உண்மையான வாழ்வு தந்தவளே, அழகான மாணிக்கமே. நவராத்திரி நான்காம் நாளில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் நம் மனதில் சொல்ல முடியாத பொன்னாகவும் தெய்வீக ஒளியாகவும் விளங்குகிறார். திருமகளே வணங்கும் தாயாய் சிவபெருமானின் இடப்பாகத்தில் மின்னல் போல் ஒளிர்கிறாள். கண் மாணிக்கமாய் வானம் போல பறந்து ஆசையை விட்டவர்களுக்கு உண்மையான வாழ்வை அருள்கிறாள். இந்த நாளில் அம்மனின் அருள் நம் வாழ்வில் ஒளியாகவும் உயிருக்கு உயிராகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் நிலைத்திருக்கட்டும். ஓம் வடிவுடை அம்மனே நமக.